அரசு வேலை ஒரு கனவு. ஆனால் அந்த கனவை மோசடி பணமாக மாற்றிட்டான் கன்னியாகுமரியில வாழ்கிற கிருஷ்ணதாஸ். 2012ல போலீஸ்ல சேர்ந்தவர். 2 வருஷத்துக்குள்ளவே வேலையை இழந்தான். ஏன் தெரியுமா? ஏனென்றா வேலையை விட மோசடியில் சம்பளம் அதிகம். நான் இன்னும் போலீஸ்னு சொல்லி யூனிஃபார்ம், ஐடி கார்டு காட்டி ஏழை இளைஞர்களை ஏமாற்றி கோடிக்கணக்கில் மோசடி. தீபாவளி சீட்டு, பெண்களிடம் நகை ஏமாற்றுதல், அம்மா ஆபரேஷன், நண்பனின் பிள்ளை ஆபரேஷன், புதிய வண்டி வாங்கணும், ஏமாற்றங்களின் லிஸ்ட் முடிவே இல்ல. மோசடி பணத்தில் 3 மாடி வீடு, புதிய திருமணம் என செல்வந்தராக தலைமறைவாக வாழ்க்கை. 2014 முதல் இப்போ வரைக்கும் தொடர்ந்த மோசடி. பல்வேறு புகார்கள், சைபர் கிரைம், முதலமைச்சர் தனிப்பிரிவு, மாவட்ட கண்காணிப்பாளர் என புகார் கொடுத்தும் ஒரே ஒரு வழக்கும் இல்லை. காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு ஷேர் ஒரு குடும்பத்தை காப்பாத்தும்.